මන්ත්‍රීතුමා විනාඩි 10ක් කාලයක් ඔබතුමන්ට.
நன்றி தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. இன்றைக்கு பாதுகாப்பு சம்பந்தமான விவாதத்திலே பல விடயங்களை எடுத்துச் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலே ஒவ்வொரு அரசாங்கமும் வருகின்ற போது இந்த முப்படைகளுக்கும் கூடுதலான நிதியை ஒதுக்குவது வழமையான ஒன்றாகிவிட்டது. இப்பொழுது இருக்கின்ற புதிய அரசாங்கம் கூட இந்த இராணுவத்திற்கு முப்படைகளுக்கும் கூடுதலான நிதியை ஒதுக்கியிருக்கிறார்கள் என்றால் அது தேசிய பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்களை கையாளுவதற்காக ஒதுக்கப்பட்டதா என்ற கேள்வியை நான் கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். உண்மையிலே போர் காலத்திலே இராணுவங்கள் வடக்கு கிழக்கிலே இந்த முப்படைகளும் குவிக்கப்பட்டார்கள். ஆனால் இந்த முப்படைகளும் இந்த போர் இல்லாத சூழல், துப்பாக்கி சத்தங்கள் இல்லை. இன்றைக்கு இந்த முப்படைகளும் என்ன செய்கிறார்கள் என்றால் எங்களுடைய பொதுமக்களுடைய காணிகளை அபகரித்து, நான் நினைக்கின்றேன் உலக நாடுகளிலே எங்கேயும் இல்லாத ஒரு விடயத்தை அவர்கள் பொதுமக்களுடைய காணிகளிலே விவசாயம் செய்கிறார்கள், பொதுமக்களுடைய கால்நடைகளிலே பாலை கறக்கிறார்கள், அதன் பொருட்களை வெளியிலே விற்கிறார்கள். இங்கே ஏனையின் பாதையாலே போகின்ற போது அல்லது வடக்கு கிழக்கிலே எங்கே போனாலும் இராணுவத்தினுடைய அந்த உணவு கேண்டீன் இல்லாத இடங்கள் இல்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். எங்களுடைய தேசத்திலே, எங்களுடைய பிரதேசத்திலே ஏன் இராணுவம் முப்படைகளும் குவிக்கப்பட்டிருக்கிறது? ஏன் அந்த இராணுவமும் முப்படைகளும் எங்களுடைய காணிகளை, மக்களுடைய காணிகளை பிடித்திருக்கிறார்கள் என்ற கேள்வியை இந்த அரசாங்கம் கேட்க வேண்டும். ஜனாதிபதி அவர்கள் சொன்னார்கள், இந்த இராணுவம் பிடித்திருக்கின்ற காணிகளை, பொதுமக்களுடைய காணிகளை விடுதலை செய்வதாக சொன்னார்கள். ஆனால் இட்டவரைக்கும் அது நடைபெறவில்லை. மக்கள் இன்றைக்கு உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தமட்டிலே இந்த வரவு செலவு திட்டத்திற்கு நான் ஆதரித்து வாக்களித்ததன் நோக்கம் என்னவென்றால், எங்களுடைய வன்னி மாவட்டத்திலே இன்றைக்கும் மனதிலே வடுக்களை சுமந்து திரிகின்ற எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை, எங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்ற அந்த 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 குடும்பங்கள் சுதந்திரமாக நடமாடக்கூடிய வகையிலே பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதை அந்த அடிப்படையிலே தான் வாக்களித்தேன். ஆனால் என்னை பொறுத்தமட்டிலே பாதுகாப்பு விடயத்திலே என்னுடைய வாக்கு எதிராகத்தான் இருக்கும் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்றைக்கு எத்தனை காணிகளை இந்த முப்படைகளும் அபகரித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டு, வன்னியிலே வவுனியாவை எடுத்துக்கொண்டால் ஈச்சங்குளம் இராணுவ முகாம் அது பொதுமக்களுடைய காணி. பேயடி கூழாங்குளம் இராணுவ முகாம் அது பொதுமக்களுடைய காணி. வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் இருக்கின்ற காணி உட்பட சுமார் 200 ஏக்கர் காணியை ஏனையின் வீதியிலே பிடித்திருப்பது பொதுமக்களுடைய காணி. அதைவிட தலைவர் அவர்களே, மன்னாரை எடுத்துக்கொண்டு பார்த்தீர்கள் என்றால் தேவாலயங்கள், கோயில்கள் இவை அத்தனையும் இந்த இராணுவத்தின் முப்படைகளின் கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. பொதுமக்கள் வழிபடுவதற்கான நேரங்களை ஒதுக்கி அவர்கள் பரிசோதனை செய்யப்பட்டுத்தான் அனுப்பப்படுகிறார். உதாரணமாக நான் சொல்வது மன்னார் பியரிலே இருக்கிற ஒரு தேவாலயம், அது நேவியினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. மக்கள் வழிபடுவதற்கு அந்த திருவிழா காலங்களிலே அனுமதிக்கப்படுகிறார். முள்ளிக்குளம் அது ஏற்கனவே விவசாய நிலங்கள் உட்பட அது விடுவிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் இன்றைக்கு அது விடுவிக்கப்படவில்லை. அது கடற்படையினுடைய கண்காணிப்பிலே இருக்கிறது. இப்படி மன்னாரிலே, சன்னார் போன்ற இடங்களிலே பல ஏக்கர் கணக்கிலே ராணுவம் பயிற்சி முகாம் என்று பிடித்திருக்கிறார்கள் பொதுமக்களுடைய காணிகளை. முல்லைத்தீவை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட படையினரும் போலீசாரும் பிடித்திருக்கின்ற காணியின் அளவு 1494 ஏக்கர் நிலப்பரப்பை அபகரித்திருக்கிறார்கள். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் தேர்தல் காலத்திலும் அதன் பின்பும் இந்த இராணுவம் முப்படைகளும் பிடித்திருக்கிற காணிகளை விடுவிப்பதாக சொன்னதை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று நான் இந்த சபையிலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஏன் வடக்கிலே கூடுதலான இராணுவமும் முப்படைகளும் போடப்பட்டிருக்கிறார்கள்? எனக்கு முன் பேசிய எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்ட வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்கள் சொன்னது போல இந்த குவிக்கப்பட்ட இராணுவம், இந்த குவிக்கப்பட்ட முப்படைகளும் இருந்து கொண்டு போதை வஸ்துக்கான வழியை அந்த எங்களுடைய வடக்கிலே திறந்திருக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது என்ன காரணம் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இவர்களும் உடந்தையா என்ற கேள்வியை நான் எழுப்பிக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த விடயத்திலே அரசாங்கம் இந்த சரியான ஒரு கவனத்தை எடுக்க வேண்டும். கடல் மார்க்கமாக கடற்படை இருக்கிறது, இராணுவம் பல ஏக்கர்களை பிடித்திருக்கிறார்கள், பரிசோதனை முகாம்கள் இருக்கிறது. எப்படி இந்த மாற்றத்திற்கான நிலை உண்டு பண்ணப்பட்டிருக்கிறது? இந்த போதை பஸ்ஸுகள் எப்படி கடத்தப்படுகின்றன? கடற்படை அதிலே கவனத்தை செலுத்தவில்லையா? ஆகவே இந்த முப்படைகளும் வடக்கிலே கூடுதலாக ஏன் அவர்கள் கூடுதலாக காணிகளை பிடித்து கூடுதலாக அங்கே முகாமிட்டிருப்பது இந்தியாவுக்கு எதிராக போரை இந்தியா இலங்கைக்கு போர் தொடுக்கும் என்ற அந்த அச்சமா அல்லது மீளுருவாக்கம் என்று சொல்லுகின்ற வகையிலே உங்களுடைய சிந்தனையிலே இருக்கிற அந்த மீள் உருவாக்கம் என்பது என்னை பொறுத்த மட்டிலே அந்த விடயங்களிலே எங்களுடைய மக்கள் நிதானமாக இருக்கிறார். ஆகவே அதை வைத்துக்கொண்டு இந்த முப்படைகளையும் நீங்கள் குவித்திருப்பது தவறு என்று நான் சொல்லுகிறேன். இங்கே பார்த்தோம் என்றால் தென்னிலங்கையிலே பல துப்பாக்கி சூடுகள் நடக்கிறது. ஆகவே அவர்களை நீங்கள் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டு, நான் முழுமையாக இராணுவத்தையோ அல்லது முப்படைகளையோ எடுக்க வேண்டும் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் தென்னிலங்கையிலே பல பிரச்சனைகள் நடக்கிறது. அங்கே இருக்கின்ற படைகளை குறையுங்கள். உங்களால் முடியவில்லை என்றால் இந்த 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 போதை வஸ்துக்களை தடுக்க முடியவில்லை என்றால் ஏன் அவர் குவிக்கப்பட்ட இராணுவம் இருக்கிறது?
විනාඩි 2යි ඔබතුමාට. ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි 2යි.
பயங்கரவாத தடை சட்டத்திலே நீங்கள் செய்வது என்னவென்றால் அப்பாவி பத்திரிகையாளர்களை கைது செய்வதும், விடுதலை போராட்டத்திலே படங்களை கைத்தொலைக்காட்சியிலும் அவர்களுடைய கம்ப்யூட்டர்கள் வைத்திருக்கின்ற போது அவர்களை கைது செய்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு துப்பாக்கி பிரயோகம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த தேசிய பாதுகாப்பு என்பது அப்பாவி தமிழ் மக்களையும் போராட்ட வீரர்களை தங்களுடைய மனங்களே சுமந்திருக்கின்ற அதை கையிலே வைத்திருக்கின்றவர்கள் தான் உங்களுக்கு எதிரியாக தெரிகிறார்களா? இதற்காகத்தான் நீங்கள் வடக்கிலே கூடுதலான இராணுவ முப்படைகளையும் நீங்கள் போட்டிருக்கிறீர்களா? இதற்காகத்தான் கூடுதலான நிதியை நீங்கள் ஒதுக்கி இருக்கிறீர்களா என்ற கேள்வியை நான் கேட்கின்றேன். எங்களுடைய மக்கள் அச்சப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உங்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். வடக்கிலே கூடுதலான எம்பிபிக்கு வாக்குகள் அளிக்கப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் சில நேரங்களிலே தவறாக அந்த உணர்வுகளை மறந்து பேசுகின்ற வாய்ப்பு இந்த அரசாங்கத்திற்கு பயத்திலேயோ தெரியவில்லை. ஆனால் எங்களை பொறுத்த மட்டிலே இந்த இராணுவத்தினுடைய முப்படைகளுடைய அனைத்து அந்த அவர்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி குறைக்கப்பட வேண்டும்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
அவர்களுடைய நிதி குறைக்கப்படுகின்ற போதுதான் உண்மையான ஒரு நல்லிணக்கத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். இந்த பாதுகாப்பு என்ற போர்வையிலே எங்களுடைய பத்திரிகையாளர்கள் இளைஞர்களை கைது செய்வது மட்டும் தேசிய பாதுகாப்பாக இருக்காது என்பதை இச்சந்தர்ப்பத்திலே சொல்லி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.